புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழக அரசு சட்ட விதிமுறைகளை மதிப்பு அதாவது மதிக்காமல் இருக்கிறது ஏன் அப்படிங்கிறதும் கேட்டிருக்கார். ஏற்கனவே வந்து அதாவது அவர் வந்து ஒரு காசி சங்கமம் அந்த தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில கலந்துட்டு வெளியில வரும்போது பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கும் போது தான் இதை சொல்றாரு. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, ஏன் தமிழகத்துக்கு மட்டும் நீங்க வந்து இன்னும் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இந்த கல்விக்கான நிதியை ஒதுக்கவில்லை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து இதை சொல்றார். ஏன் தமிழகம் மட்டும் ஏற்கல, முன்னாடியே வந்து புதிய கல்விக் கொள்கையில நாங்க ஏற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டாங்க. இப்ப அரசியல் காரணங்களுக்காக அதை வந்து மறுத்து பேசுகிறார்கள். இந்த மாதிரி ஏன் இவங்க மட்டும் ச மாறாக செயல்படுகிறார்கள்? இப்ப நாங்க வந்து மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்றது என்ன? மும்மொழி கொள்கை அப்படின்னு சொன்னா தமிழ், அதுக்கப்புறம் ஆங்கிலம், அதை தவிர வேற ஏதாவது ஒரு மொழி எதை வேணா நீங்க சூஸ் பண்ணிக்கலாமே. கன்னடம், மலையாளம், ஏதாவது ஒரு மூன்றாவது மொழியை மாணவர்கள் பயின்று விட்டு செல்லலாமே. ரெண்டாவது, மும்மொழி கொள்கையில தாய்மொழிக்கு தானே நாங்கள் அதிக அளவுல அதற்கான இதையும் கொடுத்திருக்கிறோம், இடமும் கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது என்ன பிரச்சனை இவர்களுக்கு? இது வந்து வேண்டுமென்றே அரசியலாக்குகிறார்கள், அதனால் நாங்கள் வந்து இப்போதைக்கு அந்த நிதியை ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் அவர்கள் ரொம்ப திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்.
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்குள்ள அந்த ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அதுக்கப்புறம் சொல்லி எங்களுக்கு உரிமையைத்தான் கேட்கிறோம், நாங்கள் பிச்சை கேட்கவில்லைன்னு தமிழ்நாட்டில இருந்து இவனுங்க இங்கிருந்து கத்திருக்கானுங்க.
ஆமா ஆமா ம்
என் கேள்வி எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், நான் என்ன படிக்கணும்னு முடிவு பண்ற உரிமையை எவன் திமுகவுக்கு கொடுத்துருக்கான்?
கண்டிப்பாக கொடுக்கல.
கொடுக்கல இல்லை. ஏண்டா அவன் வந்து எதை நீ படிக்கிறத படிக்காதேன்னு சொல்லி தடுத்தானா?
இல்லை.
தடுக்கல இல்லை. அவன் ஏதாவது மூணு மொழி படி. என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப நான் கேட்கிறேன், உன் இருமொழி கொள்கை அப்படின்னு வரும்போது ஆங்கிலத்தை படிக்க வேண்டும் என்று நீ ஏன் திணிக்கிறாய்?
ம் கரெக்டு தானே.
நீ ஏன் திணிக்கணும் ஆங்கிலத்தை படிக்கணும்னு? அப்ப அன்னைக்கு ஈவே ராமசாமி நாயக்கன் சொன்னது தானே உங்க கதை, ஆங்கிலத்துக்காகத்தான் ஏன் நானே ஹிந்தி எதிர்த்தேன்னு.
கண்டிப்பாக.
அடுத்தது இதுல என்ன சொல்ல இருக்கு, இந்த புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழி கட்டாயம்.
ஆமாம்.
நீங்க உங்க மொழி கொள்கையில நீங்க தாய்மொழி கட்டாயம்னு நீங்க என்னைக்கு சொன்னீங்க?
இல்லை.
நீங்க ப்ரோக்ராம் எல்லாம் நடத்துனீங்க ரெண்டாயிரத்தி பத்துல. உங்க செம்மொழியில பேசினவங்கெல்லாம் தமிழ் வந்து ஏட்டுக்கு சுரைக்கா, அது கறிக்கு உதவாது, எல்லாவனும் ஆங்கிலத்தை படின்னு சொன்னவங்க தானே நீங்க. அப்போ ஆங்கில திணிப்பு பண்ணக்கூடிய நீ அப்படியே வந்தாலும் திணிச்சாலும் என்னையா தப்பு? ஏன் நீ இங்கிலீஷை திணிக்கிறது இல்லை? தமிழ் கட்டாயம் தமிழகத்தில், இதை மும்மொழி கொள்கை சொல்கிறது.
கண்டிப்பா.
அது தவிர அவன் எக்ஸ்ட்ராவா எனக்கு ஒரு மொழியை கூட கொடுக்குறான். நான் படிச்சு நல்லாகணும்னு சொல்லக்கூடியவன் திணிக்கிறவனா, அதே நேரத்தில் வந்து என்னடான்னா இங்கிலீஷ் கல்விக்கு வால் பிடிக்கிறவன் இவன் வந்து யார் ரெண்டு மொழி தான் படிக்கலாம்னு என்னை கட்டுப்படுத்தக்கூடிய ஆள் நீ யார்? உனக்கு எவன் அந்த அதிகாரத்தை கொடுத்தான்? என் கேள்வி இதுதான், யாரு திணிக்கிறது?
அதுக்கப்புறம் இவர் சொல்லியிருக்கார், இது எங்களது உரிமை, நாங்கள் நீ எனக்கு தந்தே ஆகணும்.
ஆமா. ஏன்னா தமிழக மக்களுடைய இன்னொரு பக்கத்தை பார்ப்பீங்க அப்படின்னு எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், சரி, இப்போ நான் ஒரு உங்கள் பக்கத்துலலாம் கேட்குறேன், இது ஆற்காட்டு வீராசாமியார் குடும்பம் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துது இந்த சென்னை பப்ளிக் ஸ்கூல்னு, சன்ஷைன் உங்கள்
ஆமா.
ஸ்டாலினுக்குள்ள மகள் அவங்க நடத்துகிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி எந்தெந்த கட்சிக்காரமெல்லாம் என்னென்ன பள்ளிக்கூடம் நடத்துகிறான்னுங்கக்கூடிய லிஸ்ட்டை இன்றைக்கி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருக்குள்ள ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு. இதில் எவ்வளவு பள்ளிக்கூடத்தை நீங்கள் தமிழ் மீடியத்தில் நடத்துறீங்க?
ம்.
ஏன் இந்த பள்ளிக்கூடத்திலேயே இந்த ஒருத்தர் இருக்கார் தூமு, அவர் பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து தமிழில் பேசினா ஃபைன் ஒன்றும் போட்டுற மாட்டேங்களேன்னு சொல்லிவிட்டு தான் பேசவே செய்கிறாரு.
ஆமா. ம்.
இந்த யோக்கியதையில் இருக்கக்கூடிய நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பற்றி பேசணும்னு எனக்கு புரியலை.
கண்டிப்பாக.
அதுக்கு அடுத்தது இது ஒரு காங்கிரஸிலிருந்து ஒரு எம்பி, அதை ஏதோ அந்த ஐஏஎஸ் படிச்சுப்புட்டு ரிசைன் பண்ணிவிட்டு இந்த திருவள்ளூர்லேருந்து ஜெயிச்சாராம். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அவருக்காகத்தான் ஒருத்தர் பேசிக்கிட்டு நடந்தார் நம்ம ஊரில். அது பேர் என்ன, இந்த என்ன சங்கர், சவுக்கு சங்கர்.
சவுக்கு சங்கர்.
அப்புறம் அவரை பிடிச்சி இந்த திமுககாரங்க உள்ளே போட்டு விட்டாங்க. அது அவருக்கு ஆள் அவர் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர் தான் அவரை வந்து பேசலாம்னு சொல்லி வளர்த்தி விட்டார். ஏன்னா அவர் வேறு சில பொலிட்டிக்கல் கால்குலேஷன் வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். அதில் என்ன அப்படின்னா, அவருக்கு ஏதோ ஒரு ஐஏஎஸ், அவர் ஒரு ரிட்டையர்டு ரிசைன் பண்ணிட்டு வந்தார், ஏதோ கோபிநாத்னு பேர், திருவள்ளூர். அவர் உடனே நாங்கள் தமிழர்கள் காசி சங்கம் தமிழ்ச்சங்கம் கேட்டோமா? ஏன்னா இது காசி சங்கத்தில் தான் இது நடந்திருக்கு, அதனால தான் நான் கேட்குறேன்.
ஆமா, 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 ஆமா.
ஏன்டாப்பா பாரத் ஜோடோ யாத்திரை என்ன தமிழ் உங்கள்கிட்ட வந்து கேட்டானா?
கேட்கலையே.
இல்லை ராமசாமி நாயக்கனுக்கு செலவு என்ன தமிழ் உங்கள்கிட்ட வந்து கேட்டானா?
கேட்கல.
அண்ணாதுரைக்கு வீதி வீதியாக செலவு என்ன தமிழ் உங்கள்கிட்ட வந்து கேட்டானா?
யாரும் கேட்கல.
ஒரு வேலை உன்கிட்ட வந்து கேட்கல. இல்லை
கருணாநிதி கூட இப்ப செலவழிக்கிறீங்க, யாரு கேட்டாங்க?
கருணா தமிழ் வந்து உன்கிட்ட விலைன்னு கேட்டானா? சென்னை சங்கமம் உங்கள்கிட்ட வந்து கேட்டானே, நீ இப்போ நடத்தித்தான் தீரணும்னு எவனா வந்து நின்னானா?
கேட்கவே இல்லை. இல்லை.
ஜெகத் காஸ்புரம் நீங்களும் துட்டடிக்கிறதுக்காக வேண்டி பண்ண கூத்து தானே இதெல்லாம். ஏண்டா அப்போ இதெல்லாம் கேளுங்களேன் அங்கே போய். ஏன் பா கேட்டேன் நீ ராகுல் காந்திகிட்ட போய் நாங்கள் நீ வா அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு என்ன ஏங்கியா கிடந்தது? ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து கேட்கலையே. ஓ, தமிழகம் கேட்டுது. அப்போ தமிழகங்கிறது யாரு? உங்களை மாதிரி நாலு வயலுக்கு தான் தமிழகம். அப்போ நாங்களாம் தமிழகம் இல்லையா? ரயில் ரயிலுங்கிறது தமிழகம் போயிட்டு இது போயிட்டு இருக்கான்.
ஆமா.
நீ துட்டு கொடுத்தல ஆளை கூட்டு போற. பாருங்க, இப்போ பிரயாகராஜில் கும்பமேளா நடக்குது, கோடிக்கணக்கில் போறான், சொந்த காசை போட்டுக்கிட்டு போறான்.
ஆமா.
உன்ன மாதிரி காசு கொடுத்தா ஹஜ்ஜுக்கு கூட்டு போனா?
இல்ல.
உன்ன மாதிரி காசு கொடுத்தா இங்கிருந்து விவசாய போராட்டத்துக்கு அழிச்சிட்டு போனா?
இதுதான்டா தமிழகம் கேட்கறது. இனி அந்த இடத்தில் அவர் பேசி இருக்கிறார், அது வேற. இன்னைக்கு அதுக்கப்புறம் அடுத்த பக்கத்தை பார்க்கும். அடுத்த பக்கம் நான் ஒன்று கேட்குறேன், இந்த அடுத்த பக்கத்தை என்னைக்கு தமிழகம் பார்த்துருக்கணும்னா, ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சதில்லை உங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. அன்னைக்கு நீ மானமுள்ளவனா இருந்திருந்தாச்சுன்னா என்ன பண்ணி இருக்கணும்னா, அன்னைக்கு தடை விதித்த இந்த கட்சியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி இவர் வந்து இந்த கட்சியிலேயே போய் சேர்ந்திருக்கப்படாது.
கண்டிப்பா
தமிழகம் ஜல்லிக்கட்டை கேட்டது, தமிழகத்துக்கு ஜல்லிக்கட்டை மறுத்தது யார்? இந்த காங்கிரஸ் கட்சி தானே. அவ கேட்டா தான் கொடுக்கணும், நீ அன்னைக்கு ரிசைன் பண்ணிட்டு போனியா?
காங்கிரஸ் கட்சி தான்.
சரி, அன்னைக்கு திமுக மந்திரிகள்லாம் ஏன் அன்னைக்கு அந்த க இருந்தீங்க அந்த கட்சியில?
ம்
அன்னைக்கே க சப்போர்ட்டை விட்ரா பண்ணியிருக்கலாம்ல. தமிழனின் தன்மானமான ஜல்லிக்கட்டு உன் மறு பக்கத்தை காணிச்சிருக்கலாமே. பார்க்க சகிக்காதா இருக்கும், காணிச்சிருக்க மாட்டாங்க. காவேரியில வந்து ட்ரிபியூனல் அமைக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் ரூலிங் கொடுத்தது. மோடி ஆட்சிக்கு வந்த அப்புறம் தானே அதுக்கு அமைக்கப்பட்டது. அப்போ உன் மறுபக்கத்தை நீ காணிச்சிருக்கலாமே. முல்லை பெரியார் அணைக்குள்ள ஹைட்டை உயர்த்தணும் உங்க ஆட்சி இருந்தது, என்ன பண்ணீங்க? மோடி வந்துதான் அது உயர்த்தப்பட்டது. அன்னைக்கு நீங்க மறுபக்கத்தெல்லாம் காட்டல. அன்னைக்கெல்லாம் நீங்க தமிழனுக்கு மறுபக்கத்தை காட்டினீங்க, இன்னைக்கும் தமிழனுக்கு மறுபக்கத்தை தான் காணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால உன் மறுபக்கம் எவ்வளவு அசிங்கமானதுன்னு உலகத்துக்கே தெரியும். உன்னால் ஒன்றும் முதல்ல நீ அந்த மறுபக்கத்தெல்லாம் உன் பள்ளிக்கூடத்துல போய் காட்டு. அதனால இன்னைக்கு இந்த மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது மிகவும் சரியான முடிவு. தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மூளை வளர்ந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறது இந்த தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு பாரத சர்க்கார் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. என்ன எடுத்திருக்காங்கன்னா, ஏண்டா எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடியவனும் மூணு மொழி படித்து, எல்லாவனும் வந்து நல்ல ஹையர் சயின்ஸு அது இதுன்னு எல்லாவனும் கோர்ஸ் படித்து, அவ்வளவு பேரும் புத்திசாலித்தனமாக இருக்கும்போது இந்த ஒரு மாநிலம் மட்டும் அரசியல் காரணங்களுக்காக முட்டாள் மாநிலமாக இருக்கக்கூடாது. காரணம் என்ன? ஜென்ரலாக இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் டெல்லிக்கு போயிருக்கும்போது அந்த செக்ரட்டேரியட் போயாச்சுன்னா நிறைய தமிழ்காரங்களை பார்ப்போம். இன்றைக்கி அதெல்லாம் குறைந்து விட்டது. காரணம் என்னென்னா, இந்த திராவிட ஆட்சி பண்ண குட்டிச்சோறுனால இதெல்லாம் நாசமாக போச்சு. அப்போது தமிழகத்தில் வந்து ஒரு வீழ்ச்சி என்பது கல்வி என்ற ஒரு டொமைனில் வந்ததுன்னா பாரத நாட்டிற்கே அது ஒரு பேராபத்தாக அமையும் என்பதை உணர்ந்து உள்ளது மத்திய அரசு.
ம்
இதை திமுகவும் உணர்ந்ததுனால தான் இங்கே முட்டாப்பயல்களை மட்டும் வைக்கணும், எவனும் படித்து வாழ்ந்துடக்கூடாது. அப்போ நம்ம ஊரும் ஒழிஞ்சு போகும், அதுவும் ஒழிஞ்சு போகும். அப்போ முட்டாப்பாய ஊரில் யாரா பெரிய தலைவராக இருக்க முடியும்? பெரிய முட்டாள் தலைவனாக இருக்க முடியும்.
முடியும்.
இதுதான் இந்த திராவிட சித்தாந்தம் என்பது. அதனால் என்னை பொறுத்தளவில் இது மட்டும் இல்லாமல் இந்த எந்தெந்த விஷயத்திலெல்லாம் ஒரு நேஷ்னல் லெவல் பாலிசிக்கு திமுக சாய் ஒத்துக்கலையோ அந்த எல்லா சிஸ்டத்துலேயும் வந்து மத்திய அரசு வந்து தடை விதிக்கும். கேள்வி என்னன்னா, என்னை நான் நிர்ணயிக்க, அப்போ இந்த நாட்டே நிர்ணயிக்கிறது தான் இந்த பார்லிமெண்ட். அந்த பார்லிமெண்ட்டு தான் சட்டம் இயற்றுகிறது. அப்போ பார்லிமெண்ட்டுக்கு மேலே மரியாதை இல்லையா? அப்போ அது மக்களுக்குள்ள கருத்தாகாதா? அதனால் இந்த மாதிரியான தமிழகத்தை முட்டாளாக்கக்கூடிய பணியை திமுக செய்கிறது. இன்னும் சொல்ல போனால், உன் இருமொழி கொள்கையோட ரிசல்ட் என்ன? நீ இந்த மும்மொழி கொள்கையினால என்ன உன்னை திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். உன் இருமொழி கொள்கை என்ன பண்ணிச்சு? இன்னைக்கு எம்ஏ தமிழ் படிச்சவனுக்கு கூட இன்னைக்கு ஒரு பேராகிராஃப் ஒழுங்காக தமிழில் எழுத தெரிய மாட்டேங்குது. நாடு முழுக்க சர்வே எடுத்தான், தாய்மொழியில் யாரெல்லாம் மோசமாக எழுதுறாம்னு, ஹிந்தி இல்லாத மாநிலங்களில் உள்ளதில் அதில் ஒழுங்காக எழுத தெரியாத மாநிலங்கக்கூடிய மாபெரும் அந்தஸ்தை பெற்றது தமிழகம். ஏன் உன் இருமொழி கொள்கை அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரை இருந்திருக்கு.
ம்.
தமிழனுக்கு தமிழ் தெரியாமல் ஆக்கினது தானே உன் கொள்கை.
ஆமா.
அப்போது இந்த இருமொழி கொள்கை என்பது ஆங்கிலம்தான் பிரதான மொழி, தமிழை ஒழித்தது இருமொழி கொள்கை. இப்போ வேற மாநிலங்கள்லாம் மும்மொழி வச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் கன்னடத்துக்காரன் ஒழுங்காக தான் கன்னடத்தை படிக்கிறான், மலையாளி ஒழுங்காக தான் மலையாளி மலையாளத்தை பண்ணுறான், தெலுங்குன்னு சரியாக தான் தெலுங்கை பேசுகிறான், குஜராத்தி குஜராத்தியை சரியாக பண்ணுறான்.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது? அதனால் இந்த கொள்கை என்பதில் என்ன முக்கியமான அம்சம்னா, தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மும்மொழி கொள்கை. இருமொழி கொள்கை அந்த முக்கியத்துவத்தை தமிழுக்கு கொடுக்கவில்லை. அதனால் தமிழ் அழிய வேண்டும் என்ற ஈவேராவின் சிந்தனையை செயல்படுத்துவது திமுக. தமிழ் வாழ வேண்டும், தமிழ் உயர வேண்டும் என்ற ஹிந்துத்துவ கொள்கையை முன்மொழிகிறது பாரதிய ஜனதா கட்சி.
பாரதி
அதனால தான் இந்த மும்மொழி கொள்கைக்கும் இவங்களுக்கு ஏற்றக்கூடிய முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி, அரங்கமா நகருளானே.
சிவனே போற்றி.
இங்கே எல்லாமே தமிழ் வந்து ஹிந்துங்கிறது தமிழில் தான் இருக்கு. ஹிந்து இல்லை என்றால் தமிழ் இல்லை. அப்போ இந்த ஹிந்துத்துவத்தை ஏற்றெடுக்கக்கூடிய ஒரு கட்சி இருப்பதனால் தமிழுக்கு இந்த முக்கிய செங்கோல் அங்கே கொண்டு வச்சு அது ஏன் கொண்டு வைக்கணும்? ஏன்னா அது தமிழருக்குள்ளது, அது தமிழன் பெருமைப்படணும்.
ம்.
இவங்க வேற தான் கோலை கொண்டு வைப்பான். நம்ம நல்லா அதாவது எவனுக்கு என்ன சிந்தனை இருக்கோ அவனுக்கு அந்த சிந்தனை தான் வரும். அதனால் இவங்களுக்கு பண்பாட்டைக்குள்ள பெருமிதம் கிடையாது, மொழிக்கு மேலே ஒரு பெருமித உணர்வு கிடையாது. வெள்ளி வெளிநாட்டுக்காரன்ட்டையும் வெ வெள்ளைக்காரன்ட்டையும் வேற வெள்ளைக்காரன் ஏஜென்ட்டையும் வாங்கி திங்கிறவர்கள். அதனால் இவங்க வந்து இதை அழிக்காமல் விடமாட்டார்கள் என்பது உண்மை. இந்த உண்மையை தெரிந்து கொண்டதினால் மத்திய அரசு இந்த மும்மொழி கொள்கையை இவ்வளவு தூரம் முன்னெடுக்கிறது. மத்திய அரசு இந்த ஸ்டாண்டில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் ஒரு சின்ன ஒரு கன்செஷன் கூட கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.